kolaiyaali yaar? மாணிக்கம் எப்படி இறந்தான்? முதல்ல சேதுபதி ஐயா வீட்டிற்கு வந்தது போலீஸ் படை. சேதுபதி ஐயா எல்லாவற்றிற்கும் தயாராக இருப்பது போல் தெளிவாய் அமர்ந்திருந்தார். இன்ஸ்பெக்டர் விவேக் தான் இந்த வழக்கை விசாரிக்கப் போகிறார். சொல்லுங்க சார், என்ன கேட்கணும் என்கிட்ட? மாணிக்கம் உங்ககிட்ட வந்து பணம் கேட்கும்போது மணி என்ன இருக்கும்? அப்போ வீட்டில் யார் இருந்தா? மணி ஏழு இருக்கும். வீட்டில் யாரும் இல்லை. தோட்டக்காரன் மட்டும் வெளியே இருந்தான். தோட்டக்காரனை வர சொல்லுங்க. தோட்டக்காரன் வேலன் வந்து நின்றான். அன்னைக்கு என்ன நடந்துச்சு? அந்த மாணிக்கம் ஐயா கிட்ட என்ன கேட்டான்? ஐயா, நான் வெளியில தாங்க இருந்தேன். உள்ளே என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. பெரியய்யா ஏதோ சத்தம் போட்டாங்க, அது மட்டும்தான் வெளியில கேட்டுச்சு. வேற ஒன்றும் தெரியாதுங்க. ஐயா சத்தம் போட்டாரா? இன்ஸ்பெக்டர் கேட்டார். அது அது வந்து சேதுபதி ஐயா தடுமாறினார். சொல்லுங்க ஐயா, ஏன் சத்தம் போட்டீங்க? விடாமல் கேட்டார். அது அவனை குடும்பத்தை ஒழுங்காக பார்க்கணுண்டான்னு சொல்லி சத்தம் போட்டேன். பொறுப்பில்லாத பையன் சார் அவன். நிஜமா அவ்வளோதானா சார்? நீங்கள் கேட்குறத பார்த்தா என் மேலே சந்தேகப்படுற மாதிரி இருக்குது. எனக்கு அவன் மேலே எந்த கோபமோ விரோதமோ எதுவும் கிடையாது. அனாவசியமாக என் கோபத்துக்கு ஆளாகாதீங்க. என்னை பற்றி ஊருக்குள்ளே போய் கேட்டு பாருங்க. ஓ சரி, அப்போது கொலை நடந்த அன்னைக்கு ஒம்பதரை மணிக்கு நீங்கள் உங்கள் காரில் எங்கே போனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன? அதே கோபத்தோட பதில் சொல்லுங்கள் சார், எங்கே போனீங்க? அது என் தோட்டத்தை பார்க்க போனேன். நைட்டு ஒம்போதரை மணிக்கு ஏன் தோட்டத்துக்கு போனீங்க? அதுவும் ஊருக்குள்ளே இருக்க உங்கள் தோட்டம். ஆனால் நீங்கள் ஊருக்கு வெளியே உள்ள காட்டு பக்கமுள்ள போயிருக்கீங்க. அதுவும் கொலை நடந்த அதே காட்டு பக்கம். இல்லை சார், நான் அங்கே போகலை. நீங்கள் எதேதோ சொல்கிறீங்க. உங்கள் கார் மட்டும் போச்சோ இல்லையோ? ஓகே, ஆல்ரைட். வேறு எதுவும் விவரம் தேவைப்பட்டால் நான் வரேன். இப்போ நான் கிளம்புறேன். ஒரு வழியாக அவர் சென்றதை நினைத்து பெருமூச்சு விட்டார் சேதுபதி ஐயா. இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகுதோ. ஐயா, இந்த சேதுபதி ஐயா ஏன் இவ்வளோ பயப்படுறார்? இவருக்கு கொலையில் எதுவும் சம்பந்தம் இருக்குமோ? கான்ஸ்டபிள் வடிவேல் விவேக்கிடம் கேட்டார். கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இன்னும் நிறைய பேர் நம்ம விசாரிக்க வேண்டியிருக்கு. உங்கள் அடுத்த சந்தேகம் யார் மேல ஐயா? அடுத்து அந்த காளியப்பன், மாணிக்கத்திடம் ஏற்கனவே சண்டை போட்டு போனவன். அப்புறம் அந்த புஷ்பம், அடுத்து ஒரு பையனை கிறுக்குன்னு சொன்னாங்களே, அவன் பேர் என்ன? அவன் பேர் ராஜா ஐயா. ம், அவன்தான் அவன்தான் நினைக்கல. ஆனால் ஃபஸ்ட்டு டெட் பாடியை பார்த்தது அவன்தான். ஸோ அவனை கொஞ்சம் விசாரிக்கணும். அவன் சமீபத்தில் தான் இப்படி ஆயிட்டான். நல்லா படித்த பையனுங்கிறாங்க. அவன் காதலி சீதான்னு ஒரு பொண்ணு, அவள் திடீர்னு இறந்ததும் இப்படி ஆயிட்டானா. சரி, அவனை நேரில் பார்த்து விசாரிக்கலாம். இப்போ காளியப்பன் எங்கே இருப்பான்? நான் போய் விசாரித்து காளியப்பனை கூட்டிகிட்டு வரேன் ஐயா. சரி, போய் பார்த்து கூட்டிகிட்டு வா, நான் ஸ்டேஷன் போகிறேன். அடுத்து அந்த காளியப்பனும் போய் சேரப்போகிறான் என்பதை அறியாத விவேக் ஸ்டேஷன் கிளம்பினார். மாணிக்கத்தின் கொலை வழக்கில் சேதுபதி ஐயாவின் விசாரணையை தொடர்ந்து காளியப்பன் வருகைக்காக காத்திருந்தார் இன்ஸ்பெக்டர் விவேக்.
ஐயா, காளியப்பன் நாலு நாளாக வெளியூர் போயிட்டு காலையில் தான் வந்திருக்கான். கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேன். உள்ளே வர சொல்லட்டுமா? கான்ஸ்டபிள் வடிவேல் கேட்டார். ம், உள்ளே வர சொல்லு ஐயா. ஐயா வணக்கம், நான் தான் காளியப்பன். எங்கய்யா போன நாலு நாளா? ஐயா, அத்தை ஊருக்கு போயிருந்தேன். நீ சேதுபதி ஐயாக்கு கையால், நீ பாட்டுக்கு நாலு நாள் இருந்துட்டா ஐயா எதுவும் கேட்க மாட்டாங்களா? இல்லைங்க, ஐயா தான் போயிட்டு வான்னு அனுப்பி வச்சாவுங்க. ஓ சரி, இப்போ எதுக்கு உன்னை வர சொன்னேன் தெரியுமா? தெரியலிங்க. உன் கூட்டாளி மாணிக்கம் செத்துட்டான் தெரியுமா? ம், இப்போ தான் சொன்னாங்க ஐயா. அவனை கொல்ல ஆள் செட் பண்ணிட்டு ஊரை விட்டு போயிட்டல்ல? ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் ஏன் அவனை கொலை பண்ணணும்? நாங்கள் ஏதோ சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தோம், அப்படியே சண்டை ஆச்சு. கொலை பண்ணுற அளவுக்கெல்லாம் எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லைங்க ஐயா. நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா கூட்டாளிங்க தான் ஐயா. சரி சரி, உனக்கு வேறு யார் மேலேயும் சந்தேகம் இருக்கா? அது வந்து சேதுபதி ஐயா கிட்ட விசாரிச்சியாளா? ஏன் அவர் மேலே சந்தேகப்படுறியா? ஐயோ இல்லைங்க, அவர் ரொம்ப நல்லவர். வேற விவரம் எதுவும் தெரியும் தான் அப்படி கேட்டேன். சரி, இது பற்றி எதுவும் தகவல் தெரிஞ்சால் வந்து சொல்லணும். வெளியூருக்கு எங்கேயும் போகக்கூடாது, புரிஞ்சுதா? சரிங்க, இப்போ நீ போகலாம். நான் வரேன் ஐயா. கிளம்பி விட்டான் காளியப்பன். யோ வடிவேல் ஐயா, இவனை ஃபாலோ பண்ணி போ. நேராக ஐயா வீட்டுக்கு தான் போவான். அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்து சொல்லு. சரிங்க ஐயா. விவேக் சொன்னபடி காளியப்பன் நேரே சேதுபதி ஐயா வீட்டிற்கு சென்றான். ஐயா கரெக்டாக சொன்னாரே, கான்ஸ்டபிள் வடிவேல் பெருமைப்பட்டு கொண்டார். ஐயா ஐயா. வாடா காளியப்பா, எப்போ வந்த ஊர்லேருந்து? காலையில் தான். உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். சரி மேலே வா. மேலே யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்ட இருவரும் பேசிக்கொள்ள ஆரம்பித்தனர். சொல்லுடா காளியப்பா, உங்களுக்கு நானும் மாணிக்கம் எவ்வளோ விசுவாசமாக இருந்தோம். என்னை ஊருக்கு போக சொல்லிட்டு அநியாயமாக உன்னை கொன்னுட்டீங்களே. முட்டாள்தனமாக பேசாத. நான் தான் ஆரம்பத்துலேருந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆபத்து இருக்குது, ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொன்னேன்ல. இதை சொல்லி கொண்டிருக்கும் போதே கான்ஸ்டபிள் எப்படியோ மேலே வந்து விட்டார். காளியப்பன் கேட்டார், அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அது சரி, நீங்கள் தானே அந்த ஏற்பாட்டை பண்ணுறீங்க, எப்படி உங்களுக்கு தெரியாமல் போகும்? டேய், நான் ஏன்டா உங்களை கொல்லணும்? ஊரே நல்லவர்னு சொல்கிற சேதுபதி ஐயாவோட உண்மையான முகம் எங்கள் ரெண்டு பேருக்கும் தானே தெரியும். எங்களை கொன்னுட்டா எல்லாத்தையும் மறைச்சிடலான்னு நினைப்பா உங்களுக்கு. அதெல்லாம் இல்லைடா, சும்மா நடிக்காதீங்க. எல்லாம் அந்த பையன் மாணிக்கம் சொன்னான். நான் தான் முட்டா பையன் புரிஞ்சுக்காம அவன்கிட்ட சண்டை போட்டேன். இப்போவும் சொல்கிறேன், நீயாவது பாதுகாப்பாக இரு. யோ சொல்லுவையா, பார்க்குறேன் நீ என்ன பண்ண பண்ணுறேன் என்று சவால் விட்டு சென்றான். இன்று இரவே அவன் இறக்கப் போவது தெரியாமல்.